சென்னை தி நகர் உஸ்மான் சாலையில் அமைந்துள்ள சென்னை சில்க்ஸ் துணிக்கடையில் இன்று அதிகாலை நாலு நாற்பத்தி ஐந்து மணி அளவில் தீ விபத்து ஏற்பட்டது. கடந்த பதிமூணு மணி நேரமாக போராடியும் தீயை அணைக்க முடியாததால் கட்டிடம் இடிக்கும் பணிகள் தொடங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடையின் உள்ளே இருந்த தங்க நகைகள், துணிகள், பாத்திரங்கள் முற்றிலும் எரிந்து நாசமாகியுள்ளதால் கோடிக்கணக்கில் இழப்பு ஏற்பட்டுள்ளது. கடைக்குள் பத்து பேர் சிக்கியுள்ளதாக கூறப்பட்ட நிலையில் ஏழு பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். குறுகிய சாலையில் கடை அமைந்திருப்பதால் தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்க போராடி வருகின்றனர். தரைத்தளத்தில் இருந்து கரும்புகை வெளியேறி வருகிறது. மற்ற கடைகளுக்கு தீ பரவாமல் இருக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சென்னை சில்க்ஸ் அமைந்துள்ள இடம் அபாயகரமான பகுதி என அறிவிக்கப்பட்டுள்ளது. கட்டிடத்தில் ஏழு மணி நேரமாக எரியும் தீயால் உள்பகுதியில் சில சுவர்கள் இடிந்து விழும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையே கட்டிடத்தில் விரிசல் ஏற்படுவதால் பதற்றமான சூழ்நிலை உருவாகியுள்ளது. தீ விபத்தை பார்வையிட்ட மாவட்ட கலெக்டர் அன்பு செல்வன் அளித்த பேட்டியில், சென்னை சில்க்ஸ் அமைந்துள்ள தி நகர் பகுதிக்கு பொதுமக்கள் யாரும் வர வேண்டாம். அதிகாலை முதலே தீ பற்றி எரிகிறது. தரைத்தளத்தில் பற்றி கொண்ட தீ மேல்தளங்களுக்கும் பரவியுள்ளது. உயிரிழப்பு ஏதுமில்லை. கட்டிடத்தின் உள்ளே சிக்கிக் கொண்டவர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர். சென்னை சில்க்ஸ் கடை அமைந்துள்ள பகுதியில் உள்ள மற்ற கடைகள் எதையும் திறக்க வேண்டாம். முதலில் தீயை அணைத்துவிட்டு விபத்துக்கான காரணத்தை கண்டறிவோம் என தெரிவித்துள்ளார்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய டாப் NEWS சேனலை subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.